குப்பையில் கிடக்கும் கீழாநெல்லியால் இத்தனை பயன்களா? தெரிஞ்சா இனி விடவே மாட்டீங்க. கீழாநெல்லி என்ற சிறிய மூலிகை பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் கல்லீரலின் காவலன் என்று போற்றப்படுகிறது. மஞ்சள் காமாலையை முற்றிலும் சரி செய்யக்கூடிய தன்மை கொண்ட இந்த மூலிகை நம் உடலில் சேரக்கூடிய நச்சுப் பொருட்களை நீக்கி கல்லீரலின் செயல்பாட்டை இயல்பாக மாற்றும் சக்தி கொண்டது. கல்லீரல் சரியாக செயல்பட்டால் மட்டுமே ரத்தம் தூய்மையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும் என்பதால் கீழாநெல்லி ஒரு இயற்கை மருந்தாக சிறந்த இடத்தை பெற்றுள்ளது. மஞ்சள் காமாலை வந்தபோது தோல் மஞ்சளாக மாறுவது, கண்களில் மஞ்சள் நிறம் தோன்றுவது போன்ற அறிகுறிகள் வெளிப்படுகின்றன. இத்தகைய நிலைமை ஏற்பட்டால் மருத்துவ சிகிச்சையுடன் சேர்த்து கீழாநெல்லி சாறு தினமும் எடுத்துக்கொள்வது மிகப்பெரிய பலனை அளிக்கும். ஒரு கைப்பிடி தழைகளை எடுத்துக்கொண்டு நன்றாக அரைத்து அதன் சாற்றை வடிகட்டி காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். இது உடலில் சேரக்கூடிய பிலிரூபின் அளவை குறைத்து கல்லீரலை சுத்தம் செய்யும். இது மட்டுமல்லாமல் கீழாநெல்லியில் உள்ள இயற்கை வேதிப்பொருட்கள் கல்லீரல் செல்களை புதுப்பிக்கவும் புதிய இரத்தத்தை உருவாக்கவும் உதவுகின்றன. இதனால் உடலில் சோர்வு, மந்தம் போன்றவை நீங்குகின்றன. மஞ்சள் காமாலை மட்டுமின்றி கல்லீரல் கொழுப்பு பிரச்சனை, இரத்த நச்சு பிரச்சனை, தோல் பிரச்சனை போன்றவைகளுக்கும் இது சிறந்த தீர்வாக விளங்குகிறது. தினசரி ஒரு சிறிய அளவு கீழாநெல்லி சாறை எடுத்துக்கொள்வது நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துகிறது. உடலில் நச்சுப் பொருட்கள் தேங்காமல் இருக்க உதவுவதால் முகத்தில் பிரகாசம் கூடும். சிலர் இதனை பனங்கற்கண்டுடன் சேர்த்து குடிக்கிறார்கள். சிலர் தேனுடன் கலந்து எடுத்துக் கொள்கிறார்கள். எந்த வடிவமாக இருந்தாலும் இதன் பயன் குறையாது. கீழாநெல்லியை நீண்ட நாள் வழக்கமாக எடுத்துக்கொண்டால் மஞ்சள் காமாலை மீண்டும் வராமல் தடுக்கிறது. இது உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை வெளியேற்றி கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் ஒரு இயற்கை கவசம் போன்றது. மேலும் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி செரிமானத்தையும் தூண்டுகிறது. மஞ்சள் காமாலைக்கு மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் மருந்துகளுடன் சேர்த்து கீழாநெல்லி சாற்றை இயற்கையாகவே உட்கொள்வது சிகிச்சையின் வேகத்தை அதிகரிக்கும். உடல் சூட்டை குறைத்து பசியை தூண்டும் தன்மை கொண்டதால் நோயால் சோர்வடைந்தவர்களுக்கு இது உடனடி நிவாரணத்தை தரும். நமக்கு அருகில் கிடைக்கக்கூடிய இத்தகைய மூலிகைகள் எவ்வளவு அருமையானவை என்பதை உணர்ந்தால் மருந்து மாத்திரைகளில் மட்டும் நம்பிக்கை வைக்க வேண்டியதில்லை. கீழாநெல்லி நமக்கு கொடுக்கும் இப்பயன்களை நினைத்தால் இது மஞ்சள் காமாலைக்கான முழுமையான தீர்வாகவே கருதப்படலாம். இயற்கையின் அற்புத மருந்தான கீழாநெல்லியை வாழ்க்கை முறையில் சேர்த்துக் கொள்வோம். உடல் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் நிச்சயம் கிடைக்கும்.